இங்க பாருங்க, நம்ம ஜமீன்தார் வீட்டு பண்ணையில வேலை பார்த்த ரங்க ஜமீன்தாரையே துப்பாக்கியை காமிச்சு பயமுறுத்தி நிறைய பணத்தையும் நகைகளையும் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான். அதனால அவனை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். ஏன்னா இது பாத்தீங்களா? இது ஜமீன்தார் வீட்டு நகை தான்.
அப்போ ரங்க இந்த பக்கம் தான் போயிருக்கோம். சரி, நீங்க எல்லாம் அப்படி வாங்க, நான் இப்படி வர்றேன்.
ரங்கா, ரங்கா,
பாத்தியா தங்கம், ஊரு பூரா சேர்ந்து நாய் மாதிரி என்ன வரட்டானுங்க. இப்ப ஓடுறாங்க பாரு பேடி பசங்க. ஏன் என்ன இப்படி வரட்டானுங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? வீடு வாசல் கூட பிறந்த தம்பி எல்லாரும் இருந்தும் நான் அனாதை ஆயிட்டேன் தங்கம், நான் அனாதை ஆயிட்டேன்.
இல்ல ரங்கா, இல்ல, நீ அனாதை இல்ல. இந்த ஊரு உலகம் எல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் வாழ்நாள் பூரா உனக்கு துணையா நான் இருக்கேன். கவலைப்படாத ரங்கா.
ஏன்பா தோட்டாவை வீணாக்குற?
யார் நீங்க?
உன்ன போலதான் நாங்களும்.
அப்படின்னா
நாட்டுல உள்ள பெரிய மனுஷனுங்க எங்களை காட்டுக்கு விரட்டிட்டாங்க. இப்ப இந்த காடு தான் எங்க வீடு. நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்து விருந்தாளிங்க.
விருந்தாளியா?
ஆமா, இன்னைக்கு விருந்தாளி, நாளையில இருந்து எங்க கூட்டாளி.
சரி வாங்க போலாம்.
வாங்க.
எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க. திருப்பி கொடு.
ஐயா, கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க. நேத்துதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, மாப்பிள்ளையோட ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். அது
ஆபத்து சமயத்துல உயிரை கொடுத்தாவது பெண்களை காப்பாற்றணும். நீ கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டியே, ஆயுசு பூரா எப்படி அவளை வச்சு காப்பாத்த போற? கோழை. உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, பயப்படாம போங்க.
பெரிய தலைமை பிரபு, நல்ல வேட்டை நாசமா போச்சு.
பெரிய ஆபத் பாந்தவன் அனாத வச்சங்க.
கை கட்டிருக்கு வாய் கட்டாம போச்சே.
ஏன் எல்லாரும் புலம்புறீங்க?
செய்யறது செய்த விட்டு எங்களே கேள்வி கேட்கிறியா?
பாவம், அவங்களையா கொள்ளையடிக்கிறது? பெரிய மனுஷன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள பகல் கொள்ளையடிக்கிறாங்களே, அவங்களே மடக்கணும்.
உபதேசம் காதுக்கு நல்லா இருக்கு, வயிற்றுக்கு
வயிற்றுக்கா வாயாங்க.
மாமா, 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 நான் தான் மாமா.
ஜமீன்தார் ரங்கா, இது என்னடா இது கோலம்? இவங்கெல்லாம் யாரா?
எல்லாரும் என் கூட்டாளிங்க மாமா. மாமா, எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாட்டுக்கு நெல்லு வேணும்.
உங்களுக்கு இல்லாததாடா, அள்ளிட்டு போங்கடா.
எடுத்துட்டு போ.
மெதுவாடா மெதுவா, சத்தம் கேட்க போகுது. மெதுவாடா, திருட கூட தெரியல உங்களுக்கு. ரங்கா, உன்னை நான் இந்த நிலையிலேயா பார்க்கணும்? எப்படியோ நல்லா இருக்கியா?
என்னமோ உயிரோட இருக்க மாமா. ஏன் மாமா, என் தம்பியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
ஒண்ணுமே தெரியலப்பா.
மாமா, நான் போயிட்டு வரட்டுமா?
புது திருடங்கிற சரியா தாண்டா இருக்குது. ஜமீன்தார்கிட்ட நான் எப்படி பதில் சொல்றது? என்ன கட்டி போட்டுட்டு போ, அப்பதான் நான் தப்பிச்சுக்க முடியும்.
ஏய், அந்த கயிறை கொடு.
கொண்டாப்பா, கைட்டு கொண்டா. கட்டு. இத்தனை ஆளுங்க வந்துருக்கீங்க, எல்லாம் எடுத்துட்டு போங்க. கட்டு. பத்தாயிரம் எடுத்துட்டு போ, பத்து பதினஞ்சு கோழி முடிச்சிட்டு போ. ஜவாய். என்னடா ரங்கா, ஒழுங்கா கட்ட கூட தெரியல. நீ எல்லாம் திருட்டு தர எப்படித்தான் பண்ண போறியோ? கட்டா. என்ன நெருப்பு வைக்கிறீங்க? ரொம்ப நல்ல காரியம், ரொம்ப நல்ல காரியம். வை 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 வை, ஒன்னும் அவசரம் இல்ல, நின்னு ஜனமா வைய. ஆஹா, எனக்கு ஜமீன்தாரே எரியிற மாதிரி இருக்குது. ஏ, கொஞ்சம் தண்ணி புடிச்சு வைங்கடா, வெந்நீர் போட்டு குளிச்சுக்கிறேன்.
இந்த இடம் தானே என்ன திருடனாக்குச்சு. எத்தனை வீட்டுக்கு ஜமீன்தார் நெருப்பு வச்சிருப்பான். என் மனசு வேகுது மாமா, என் மனசு வேகுது. அதே மாதிரி இந்த இடமும் வெந்து நாசமா போகுது.
சரி, சீக்கிரம் போ. ஆஹா, நெருப்பு நெருப்பு எரியுது எரியுது. பட்ட பாத்து வைடா, தலைமுடி புடிச்சுக்க போகுது. ஆஹா, அந்தாடே எரியுது எரியுது. எல்லாரும் வைங்கடா. ஆஹா, எரியிட்டா எரியிட்டா. என்னடா அந்த கட்சியை போற விட்டீங்க? சரி சரி, இந்த நெருப்பு அதுல போய் புடிச்சுக்கோ. போயிடுங்க போயிடுங்கடா. ஓடி ஓடி.
டேய் டேய் டேய், என்ன கொஞ்சம் உதவி விடுங்கடா. கட்டு போட்டீங்க, கட்டில தூக்க வேண்டியதா போச்சா? டேய் சத்தியமா சொல்றேங்க, விட்ட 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 அந்த ஜாமத்துக்கு அடுத்த ஜாமம் நினைக்கிறேன். கதிர்கட்டெல்லாம் சரியா இருக்குதான்னு எண்ணி பார்த்துட்டு அக்காடான கட்டில வந்து படுக்கிறேன். சும்மா டக்கு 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 டக்குன்னு குதிரை வேற பத்து பதினஞ்சு பேரு துப்பாக்கியும் கையுமா வந்து நிக்கிறாங்க. இதே மாதிரி துப்பாக்கி நெஞ்சுக்கு நேரம் நீட்டிக்கிட்டு என்ன ஒருத்தரை கொல்றதுக்கு இவ்வளவு துப்பாக்கி வேணுமா, ஏன்பா என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறேன். டேய் கிடங்கு சாவிய தாப்பா அப்படின்றான். ஆனா போப்பா அந்த சொல்ல நினைக்கல. மூஞ்சிக்கு நேரம் ஒரு கத்தி நீட்டிட்டு நிக்கிறான் ஒரு முட்டா பையன். ஐயோ மோசம் போனே அப்படின்னு பறக்க பற முழிச்சுக்கிட்டு பாக்குறேன். நம்ம ரங்க இல்ல ரங்க அவன் நிக்கிறான். அடே ரங்கா நீயாடா அப்படின்னு சொல்லி வாயை மூடல. பொட்டேன்னு புடலையில ஒரு அடி அவ்வளவுதான். முதுக பிரிச்சுட்டானுங்க. கைய ஒருத்த கட்டலாம், காலை ஒருத்த கட்டலாம், கோழி குஞ்சு மாதிரி கட்டலோட கட்டலா கட்டி தூக்கி போட்டானுங்க. நெல்லெல்லாம் கொண்டு போயிட்டானுங்க. கிடங்குக்கு ஒரு தடிப்பைய தீவட்டி வச்சு நெருப்பு கொளுத்திட்டான். அடே கொள்ளற போக ஏன்டா நெருப்பு வைக்கிறீங்க, என்னையும் நெருப்புல போட்டு என்னையும் சாம்பல் ஆக்குங்கடான்னு. ஆவுடான்றான். சாவுடா சொல்ல ஆவுடான்றான். ஏன்னா நான் சாம்பல் ஆனா என்னடா பண்ணுவேன்னு கேட்டதுக்கு பெரிய வீரர் இவரு, ஊரு ஊரா தெளிக்க போற போனான்ட்டான். எனக்கு கையும் ஒல்ல காலும் ஒல்ல. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, ரங்கம் ஒத்ததான கொள்ளக்காரனா மாறினா அது எப்படிங்க துப்பாக்கியும் கையுமா ஒரு பெரும் கூட்டமே அவன் பின்னால் இருக்குது?
என்னையா அது?
ஆமா, அந்த கூட்டம் எல்லாம் எப்படி வந்தது?
ஆண்டியோடைய ஆட்களா இருக்கலாம்.
ஆஹா, இவர் இன்ஸ்பெக்டர். என்ன விஷயம்?
ஃபைவ் எயிட்டீன்.
இல்ல நான் விளைவிக்கிறேன்.
என்ன விஷயம்?
Five eighty
எங்கெங்கேயோ இருந்து ரங்கன் அவன் தம்பிக்கு அனுப்புற மணியாடெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்க்கே திரும்பி வந்துருச்சான். அவன் தம்பி பட்டணத்திலே இல்லையா?
பட்டத்துல இல்லையா? என்னங்க கிராமத்துல இருந்து பட்டத்துக்கு போனவனை காணோம்னா அது எப்படிங்க?
ஐயா ஐயா ஐயா, அந்த ரங்கனுடைய ஆளுங்க நம்ம ஊரு முருகன் கோயில் ஐயா தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னய்யா?
இது ஐயரியா?
ஆமா.
ஏன் நானும் கிழமையும் பார்த்து கொள்ளடிக்க போறார்களா?
போனாதா அப்பா ஒன்னும் புரியலேடா. ஐயோ, அறுக்கிறான் போட்டு பாவி, எங்கடா கொண்டு வந்து செலுத்திருக்கேன்? என்ன என்ன கொப்பரையில போட்டு காட்டுறானே, என்ன எமலோகமா? ஈஸ்வரா மகேஸ்வரா. ஏண்டாப்பா சீக்கிரம் இதையும் தீட்டுறாய்?
வெட்டுறதுக்கு
வெட்டுறதுக்கா? கழுத்தை வெட்டுறதுக்கா? அட பாவி, கூட்டிட்டு வர்றதுக்கு முந்தையே சொல்லியிருக்கப்படாது. ஆத்திர ஆம்பளை ஆள்கிட்ட சொல்லிட்டு வந்திருப்பேனே இல்லையோ? ஐயோ, ஊர்ல எல்லா ஜாதகத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். என் ஜாதகத்தை நான் பாத்துக்கிற போல் இருக்கு. அகார மரணம்னு போட்டிருந்தாலும் போல் இருக்கு. நான் கவனிக்கல. நல்லா மாட்டினுண்டு, இங்க வந்து நல்லா மாட்டினுண்டு. சரி, கடைசி நேரத்துல ஈஸ்வர தியானத்தையா பண்ணி பிடிப்போம். மகேஸ்வரா, சண்முகா, ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, சண்முகா, சண்முகா, நல்லா மாட்டினுண்டேன் சண்முகா, மாட்டினுண்டேன்.
கும்பிடுற சாமி.
சாமி கும்பிட்டாச்சான்னு கேட்கறியா? ஆட்சி எல்லாம் ஆட்சி. உன் காரியத்தை முடி.
சாமி
எட்டப்பா ரங்கனா இருந்தா என்ன, ராமனா இருந்தா என்னடா? வெட்டிடு, சீக்கிரம் காரியத்தை முடிச்சுடு.
சாமி என்ன பாருங்க, பயப்படாம பாருங்க சாமி.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கே பாக்குறதுக்கு. பயமா இருக்கிறப்பா, பயமா இருக்கிறப்பா.
நான் தான்.
ரங்கா, நீ யாரா? தப்பு தப்பு தப்பு. நீங்களா? நீங்களா?
வேண்டாம் சாமி, டேரங்கான்னு அன்போட கூப்பிடுவீங்களா அதே மாதிரி கூப்பிடுங்க.
ரங்கா, ரங்கா, குணத்துல நீ முன்ன போலவே இருக்கடா.
ஒண்ணு இல்ல சாமி, ஒரு சின்ன சமாச்சாரம்.
முதல்ல அவன் அந்த பக்கம் போக சொல்ல. ஆமா, என்னை எதுக்காக இங்க கூப்பிட்டு வந்தேன்?
ஒரு நல்ல விஷயத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லணும்.
ஒரு நல்ல விஷயத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லணும், அவ்வளவுதானே? இப்படி வா. என்ன விஷயம் சொல்லு.
நம்ம ரங்கனுக்கு கல்யாணம் சாமி, நல்ல நாள் பார்த்து நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
எங்க இருக்கு கல்யாணமா? பேஷ் பேஷ், பார்த்துட்டா போறது.